வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடகிழக்கில் பிரபல்யமடைவதற்காக தேசிய பாதுகாப்பை பலவீனப்படுத்த வேண்டாம், அனுர அரசை எச்சரிக்கும் ரொஷான். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சந்தேக நபர்கள் வெளிநாடு செல்ல தடை உத்தரவு. அர்ஜுனாவின் சமூக ஊடக கணக்குகள் ஆராயப்படும், அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு தயாராகும் சபாநாயகர். மன்னாரில் உயிரிழந்த தாய் சிசு நீதியை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை, ரவிகரன் எம்பி உறுதி. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸில் இருந்து இடைநிறுத்தப்பட்டார் ஹரிஸ். புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இன்று முதல் விசேட செயலமர்வு. இலங்கையில் சூறாவளி அபாயமா? மறு அறிவித்தல் வரை விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பிரதான வீதியின் போக்குவரத்து மட்டு. மழைக்கு மத்தியில் நாடளாவிய ரீதியில் ஆரம்பமானது உயர்தர பரீட்சை. கோர விபத்தில் சிக்கிய பேருந்துகள் நால்வர் வைத்தியசாலையில் அனுமதி.
எமது பார்வையாளர்களில் எண்பது வீதமானோர் எமது சேனலை Subscribe செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எம்மை ஊக்கப்படுத்தவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். இனி தொடர்வன விரிவான செய்திகள். வடக்கு மற்றும் கிழக்கில் பிரபல்யமடைவதற்காக தேசிய பாதுகாப்பை பலவீனப்படுத்துவதை அரசாங்கம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ரோஷான் ரணசிங்க தெரிவித்துள்ளார்.
பொலன்னறுவை பகுதியில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண தமிழ் மக்கள் ஆதரவு வழங்கியுள்ளதை முழுமையாக வரவேற்கிறோம். தெற்கு அரசியல் கட்சிக்கு வடக்கு மக்கள் ஆதரவு அளித்துள்ளமை சிறந்த அரசியல் மாற்றமாகும். தேசிய நல்லிணக்கத்தை உறுதிப்படுத்துவதற்கு எடுக்கும் சிறந்த தீர்மானங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எளிமையானவர், பாராளுமன்றத்திற்கு எளிமையான முறையில் வருகை தந்தார் என்று தற்போது ஜனாதிபதியின் புகழ் பாடுகிறார்கள். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவும் தனது வீட்டிலிருந்து எளிமையான முறையில் பாராளுமன்றத்துக்கு சென்றார். இறுதியில் நேர்ந்தது என்னவென்பதை மக்கள் அறிவார்கள். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் காணிகளை விடுவிக்கவும் இராணுவ முகாம்கள் பாதுகாப்பு தடுப்புகளை அகற்றவும் அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது. உலகில் முப்பத்தி எட்டு நாடுகளில் விடுதலை புலிகள் மீதான தடை என்றும் அமலில் உள்ளது என்பதை அரசாங்கம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பிரபல்யமடைவதற்காக தேசிய பாதுகாப்புடன் தொடர்புடைய அம்சங்களை பலவீனப்படுத்துவதை அரசாங்கம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். பாரிய இழப்புகளுக்கு மத்தியில் தான் தேசிய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் உள்ளிட்ட பல குற்றங்களுடன் தொடர்புடையதாக கருதப்படும் மூன்று சந்தேக நபர்களுக்கு எதிராக வெளிநாடு செல்ல தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
இந்நிலையில் குறித்த மூன்று சந்தேக நபர்களில் ஒரு பாதுகாப்பு உயர் அதிகாரியும் இரண்டு மாகாண மட்ட அரசியல்வாதிகள் உள்ளடங்குவதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. குற்றச்செயல்கள் தொடர்பான விசாரணை முடிவுகளின் அடிப்படையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பான குற்றச்செயல்களின் முழுமையான விசாரணை அறிக்கை இந்த வாரம் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு உத்தரவிடப்பட்டுள்ள பாதுகாப்பு அதிகாரி இராணுவத்தில் கடமையாற்றி தற்போது ஓய்வு பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் எதிர்வரும் காலங்களில் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ள விசாரணை அறிக்கையின் பிரகாரம் இவர்களை கைது செய்து மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ள குற்றப்புலனாய்வு திணைக்களம் திட்டமிட்டுள்ளதாக தெரிய வருகிறது.
யாழ்ப்பாணம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் சமூக ஊடக கணக்குகள் ஆய்வு செய்யப்படும் என்று சபாநாயகர் கலாநிதி அசோக ரன்வல தெரிவித்துள்ளார்.
அத்துடன் அவரது கருத்து தொடர்பில் முறையான விசாரணை நடத்தப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அஸ்கிரி மற்றும் மல்வத்து மகாநாயக்கர்களை நேற்று சந்தித்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தற்போது வாகனம் மற்றும் இல்லங்களை எந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கோரவில்லை. எவ்வாறாயினும் தூர பகுதிகளில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சில சமயங்களில் பல நாட்கள் கொழும்பில் தங்கியிருக்க வேண்டி ஏற்படலாம். எனவே தூரத்தின் அடிப்படையில் குறித்த வசதிகளை வழங்க வேண்டிய நிலை ஏற்படலாம். எனவே தகுதியானவர்கள் இனங்காணப்பட்டு குறித்த வசதிகளை வழங்குவதற்கு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படும் என சபாநாயகர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு எதிராக சபாநாயகரினால் ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்படுமா என சபாநாயகரிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த சபாநாயகர், நாடாளுமன்றத்தில் சர்ச்சைக்குரிய சம்பவம் இடம்பெற்ற போது சபாநாயகர் ஒருவர் நியமிக்கப்பட்டிருக்கவில்லை. எனவே அது குறித்து கருத்து தெரிவிக்க முடியாது. அதற்கமைய குறித்த சம்பவம் தொடர்பில் முறையான விசாரணைகளின் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் சக நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் இது தொடர்பில் கலந்துரையாடப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார். அவர் கூறிய ஈழம் தொடர்பான கருத்து சத்திய பிரமாணத்துடன் முரண்படுவதாக உள்ளது. எவ்வாறாயினும் சத்திய பிரமாணம் செய்வதற்கு முன்னரே தாம் ஈழம் தொடர்பான கருத்துக்களை முன்வைத்ததாக ராமநாதன் அர்ஜுனா கூறுகிறார். அவரது நோக்கம் என்னவென்பது தெரியவில்லை. எனவே அவரது சமூக ஊடக கணக்குகள் ஆராயப்பட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் தீர்மானிக்கப்படும் என சபாநாயகர் கலாநிதி அசோக ரன்வல தெரிவித்துள்ளார்.
மன்னார் பொது வைத்தியசாலையில் மகப்பேற்றிற்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் மரணமடைந்த தாய் மற்றும் சிசு விவகாரம் தொடர்பில் நீதியை பெற்றுக் கொடுக்க உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரிடம் தெரிவித்துள்ளார்.
மன்னார் பட்டித்தோட்டம் பகுதியில் அமைந்துள்ள பாதிக்கப்பட்டவர்களின் வீட்டிற்கு நேற்றைய தினம் சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர் து ரவிகரன் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு தனது அனுதாபங்களை தெரிவித்ததோடு இடம்பெற்ற துயரச் சம்பவம் தொடர்பான விடயங்களை கேட்டறிந்து கொண்டார். அத்தோடு மன்னார் மாவட்ட செயலாளருக்கு தொலைபேசியில் தொடர்பை ஏற்படுத்தி இந்த விடயத்தின் நிலை தொடர்பிலும் கேட்டறிந்ததுடன் இந்த விடயத்தில் கூடுதல் கவனம் செலுத்தப்பட்டு நீதியை பெற்றுத்தர உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு இதன்போது தெரிவித்திருந்தார்.
தேசிய மற்றும் கடன்கள் அரசாங்கத்திற்கு பாரிய சவாலாகும். பொருளாதார மீட்சிக்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையுடன் முன்னெடுக்க வேண்டும் என்று ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நூல் வெளியீட்டு நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காலப்பகுதியில் இருதரப்பு கடன் இருபத்தி எட்டு பில்லியன் டாலராக காணப்பட்டது. உலக வங்கி, சர்வதேச நாணய நிதியம் உட்பட சர்வதேச நிதி நிறுவனங்களிடமிருந்து பதினோரு மில்லியன் டாலர் பலதரப்பு கடன்கள் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளது. நடைமுறை பொருளாதார சவால்கள் மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் ஒப்பந்தத்தை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்வதுடன் வாக்குறுதி வழங்கியதை போன்று நலன்புரி நடவடிக்கைகளை முன்னெடுப்பது அரசாங்கத்திற்கு சவால் மிக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஏப்ரல் எட்டாம் தேதி இலங்கை வங்குரோத்து நிலை அடைந்துவிட்டது என்று உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டது. செலுத்தப்படாத கடன்கள் மற்றும் அதற்கான வட்டி தற்போது எட்டு பில்லியன் டாலராக உயர்ந்துள்ளது. குறிப்பாக சர்வதேச நாணய நிதியத்துடன் கடந்த அரசாங்கம் ஏற்படுத்திக் கொண்ட ஒப்பந்தத்தை தமது கட்சி ஆட்சிக்கு வந்தவுடன் திருத்தம் செய்வதாக தேசிய மக்கள் சக்தி நாட்டு மக்களுக்கு குறிப்பிட்டது. இருப்பினும் ஒப்பந்தத்தில் எவ்வித மாற்றங்களையும் ஏற்படுத்தாமல் கடந்த அரசாங்கம் கடைபிடித்த பொருளாதார கொள்கைகளை அரசாங்கம் பின்பற்றுகிறது. பொருளாதார மீட்சிக்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையுடன் முன்னெடுக்க வேண்டும். நாட்டின் நிதி நிலைமை குறித்து மக்களுக்கு உண்மையை குறிப்பிட வேண்டும். பொருளாதார நெருக்கடிகளுக்கு தீர்வு காண்பதற்கு நாட்டு மக்களின் ஒத்துழைப்பு அத்தியாவசியமானது என்றார்.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் உறுப்பினர் பதவியிலிருந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹரீஸ் இடைநிறுத்தப்பட்டுள்ளார்.
கட்சியின் செயலாளர் நாயகம் நிஷாம் காரியப்பர் இது தொடர்பான கடிதத்தை ஹரீஸுக்கு அனுப்பியுள்ளதுடன் கட்சியை கட்சித் தலைவரை பொதுவெளியில் விமர்சித்த காரணத்தினால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த செயல்பாடு தொடர்பில் நியாயப்படுத்தும் காரணங்கள் இருப்பின் அதனை விளக்குமாறும் அந்த கடிதத்தில் ஹரீஸிடம் கோரப்பட்டுள்ளது.
நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான விசேட செயலமர்வு இன்று முதல் மூன்று நாட்களுக்கு இடம்பெறவுள்ளது.
அதன்படி முதலாம் இலக்க நாடாளுமன்ற குழு அறையில் முற்பகல் ஒன்பது முப்பது முதல் பிற்பகல் நான்கு முப்பது வரை இந்த செயலமர்வை நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய, சபாநாயகர் கலாநிதி அசோக ரன்வல, பிரதி சபாநாயகர் கலாநிதி மொஹமட் ரிஸ்வி சாலி, பிரதி குழுக்களின் தலைவர் ஹேமாலி வீரசேகர, சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க ஆகியோர் குறித்த செயலமர்வின் ஆரம்பத்தில் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த மூன்று நாள் செயலமர்வில் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பங்கு, நாடாளுமன்ற சிறப்புரிமைகள், நாடாளுமன்றத்தில் சட்டமியற்றும் செயல்முறை, நாடாளுமன்ற குழு செயல்முறை, நாடாளுமன்ற நிலையியற் கட்டளைகள் மற்றும் அரசியலமைப்பு சட்ட விதிகள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இலத்திரனியல் வாக்களிப்பு முறையின் மூலம் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாக்களிப்பதற்கான நடைமுறை அமர்வும் இடம்பெறவுள்ளதாக நாடாளுமன்றத்தின் தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது தவிர நாடாளுமன்ற திணைக்கள தலைவர்கள் மற்றும் நாடாளுமன்ற பணியகங்களின் தலைவர்கள் நாடாளுமன்ற செயற்பாட்டில் உறுப்பினர்களின் பங்களிப்புகள் மற்றும் செயற்பாடுகள் குறித்து விளக்கம் அளிக்க உள்ளனர்.
மீனவர்கள் மறு அறிவித்தல் வரை கடலுக்கு செல்ல வேண்டாம் எனவும் தேவையற்ற வதந்திகளை நம்பி ஏமாறாமல் விழிப்புடன் இருக்குமாறும் அம்பாறை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலைய பிரதிப்பணிப்பாளர் எம் ஏ சி எம் ரியாஸ் தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், சூறாவளியொன்று உருவாகும் பட்சத்தில் மக்களுக்கு அது தொடர்பில் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் ஊடாக உடனடியாக அறிவிக்கப்படும். சூறாவளி உருவாகி இன்று இரவு கல்முனையை தாக்கும் என பரப்பப்படும் வதந்திகளை நம்ப வேண்டாம். மேலும் வங்காள விரிகுடாவில் ஏற்பட்டுள்ள தாழமுக்கம் காரணமாக அதிக மழை வீழ்ச்சி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு காணப்படுவதனால் அனைவரும் வெள்ள அனர்த்தத்திற்குரிய முன்னாயத்தங்களை மேற்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தென்கிழக்கு வங்காள விரிகுடா பகுதியில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று தாழமுக்கமாக வலுவடையக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இது மேலும் வலுவடைந்து இலங்கையின் கிழக்கு கரையை கடந்து வடமாகாணத்தை ஊடறுத்து தமிழகத்தை நோக்கி நகர்கின்றது. இதன் காரணமாக கிழக்கு மாகாணத்தின் சில இடங்களில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
பதுளை பிபில வீதியின் நூற்றி நாற்பத்தி மூன்று மற்றும் நூற்றி நாற்பத்தி நான்காவது கிலோமீட்டர் தூண்களுக்கு இடைப்பட்ட பகுதியில் போக்குவரத்திற்கு மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது.
அதன்படி இன்று காலை ஆறு முப்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை குறித்த வீதி போக்குவரத்துக்காக திறக்கப்படும் எனவும், மாலை ஆறு மணி முதல் நாளை காலை ஆறு மணி வரை குறித்த வீதி மூடப்படும் எனவும் போலீசார் தெரிவித்தனர். குறித்த வீதிக்கு மேலே உள்ள மலைப்பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவு காரணமாக பதினெட்டாம் தேதி முதல் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. பின்னர் நேற்று அந்த இடத்தை தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் நிறைவேற்று பொறியியலாளர் பார்வையிட்டார். நிலவும் காலநிலைக்கு ஏற்ப வீதியின் திறக்கும் நேரம் மாறலாம் எனவும் குறித்த இடத்தில் பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து கடமைகளுக்காக பசறை போலீஸ் நிலைய அதிகாரிகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காபோத உயர்தர பரீட்சை நாடளாவிய ரீதியில் இன்று ஆரம்பமாகியுள்ள நிலையில் மழைக்கு மத்தியிலும் மாணவர்கள் மிக ஆர்வத்துடன் பரீட்சை மண்டபத்திற்கு செல்லக்கூடியதை அவதானிக்க முடிந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார்.
அந்த வகையில் வவுனியா மாவட்டத்தில் இம்முறை உயர்தர பரீட்சைக்கு இரண்டாயிரத்து நானூற்றி இருபது மாணவர்கள் தகுதி பெற்றுள்ளதுடன் அவர்களுக்காக இருபது பரீட்சை மத்திய நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதுடன் ஒன்பது இணைப்பு காரியாலயங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. இதேவேளை வவுனியா மாவட்டத்தில் நேற்றிரவிலிருந்து கடும் மழை பெய்து வருகின்றது. இதனால் பரீட்சை நிலையத்திற்கு வருகின்ற மாணவர்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு உள்ளாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் அடை மழைக்கும் மத்தியிலும் இன்று காலை மாணவர்கள் ஆர்வத்துடன் காப்போது உயர்தர பரீட்சைக்கு தோற்றியதை காண முடிந்தது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் பட்டிருப்பு, மட்டக்களப்பு மேற்கு, மட்டக்களப்பு மத்தி, கல்குடா ஆகிய கல்வி வலயங்களில் இன்றைய தினம் உயர்தர பரீட்சைகள் ஆரம்பமாகியது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொடர்ச்சியாக கடுமையான மழை பெய்து வரும் நிலையில் பரீட்சை நிலையங்களுக்கு மாணவர்கள் ஆர்வத்துடன் பரீட்சைக்கு செல்வதை காண முடிகின்றது. இதேபோன்று வெள்ள அனர்த்தம் உள்ள பகுதிகளில் மாணவர்கள் பரீட்சைக்கு செல்வதற்கான ஏற்பாடுகள் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் மற்றும் பிரதேச செயலக ஊடாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் தெரிவித்துள்ளார். அதேபோன்று வெள்ளத்தினால் பாதிக்கப்படும் பகுதிகளில் இருந்து பரீட்சைக்கு பங்கு கொள்ளும் மாணவர்களின் பாதுகாப்பு கருதி அனைத்து முன்னேற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதேவேளை தற்போது பெய்து வரும் கனமழை காரணமாக ஏற்பட்டுள்ள வெள்ள அனர்த்தங்களுக்கு மத்தியில் திருகோணமலை மாவட்டத்தில் மாணவர்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டே பரீட்சை நிலையங்களுக்கு வருகை தந்ததை அவதானிக்க முடிந்தது. திருகோணமலை மாவட்டத்தில் ஆறாயிரத்து தொள்ளாயிரம் மாணவர்கள் பரீட்சைக்காக விண்ணப்பித்திருக்கின்றனர். இவர்களுக்காக நாற்பத்தி ஆறு பரீட்சை நிலையங்களில் இன்று பரீட்சைகள் ஆரம்பமாகின. வெள்ள அபாயத்தை எதிர்நோக்கக்கூடிய உயர்தர பரீட்சார்த்திகள் பிரதேச அனர்த்த முகாமைத்துவ பிரிவுடன் தொடர்பு கொள்ளுமாறு திருகோணமலை மாவட்ட பிரதேச செயலாளர்களினால் முன்கூட்டியே அறிவித்தல் விடுக்கப்பட்டிருந்தது. இதற்கிணங்க போக்குவரத்து பிரச்சினைகளை எதிர்நோக்கிய மாணவர்களுக்கு போக்குவரத்து வசதிகள் செய்து கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்தது. இத்தோடு மலையகத்திலும் மலையக மாணவர்கள் மிக ஆர்வத்துடன் பரீட்சை மண்டபத்திற்கு செல்லக்கூடியதை அவதானிக்க முடிந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். அந்த வகையில் கொட்டகலை தமிழ் மகா வித்தியாலய மாணவர்கள் ஆர்வத்துடன் பரீட்சை மண்டபத்திற்கு சென்றனர். போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மேலும் வட்டுக்கோட்டை இந்து கல்லூரி, யாழ்ப்பாண கல்லூரி மற்றும் விக்டோரியா கல்லூரி ஆகிய பாடசாலைகளில் அமைக்கப்பட்டுள்ள பரீட்சை நிலையங்களிலும் பரீட்சை ஆரம்பமாகியது. மாணவர்கள் ஆர்வத்துடன் பரீட்சையில் கலந்து கொள்வதை அவதானிக்க முடிந்தது. இன்றைய தினம் ஆரம்பமான பரீட்சை எதிர்வரும் இருபதாம் தேதி வரை இரண்டாயிரத்து முன்னூற்றி பன்னிரண்டு பரீட்சை நிலையங்களில் நடைபெறவுள்ளது. இந்த முறை கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு மூன்று லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்து நூற்றி எண்பத்தி மூன்று பரீட்சார்த்திகள் தோற்றும் நிலையிலும் மூன்று லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்து நூற்றி எண்பத்தி மூன்று பரீட்சார்த்திகள் தோற்றும் நிலையில் வடக்கு மாகாணத்திலிருந்து பதினேழாயிரத்து இருநூற்றி பன்னிரண்டு மாணவர்கள் தோற்றுகின்றனர்.
இந்தியாவின் ராமேஸ்வரத்திலிருந்து தலைமன்னாருக்கு பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவையை மீண்டும் ஆரம்பிப்பது தொடர்பில் ஆராயப்படுகின்றது.
ராமேஸ்வரத்தின் தனுஷ்கோடியிலிருந்து தலைமன்னார் வரை ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்காம் ஆண்டு வரை கப்பல் போக்குவரத்து இயக்கப்பட்டதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. பின்னர் ஏற்பட்ட காலநிலை சீர்கேடு மற்றும் இலங்கையின் உள்நாட்டு யுத்தம் போன்றவற்றின் காரணமாக குறித்த கப்பல் சேவை நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் ராமேஸ்வரம் பகுதியிலிருந்து குறித்த பயணிகள் கப்பல் சேவையை முன்னெடுப்பதற்கான இடவசதிகள் தொடர்பில் தமிழக கடல்சார் துறையின் தலைவர் தலைமையிலான அதிகாரிகள் நேற்று ஆராய்ந்துள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் அந்த நாட்டு ஊடகங்களுக்கு கருத்துரைத்துள்ள தமிழக கடல்சார் துறையின் தலைவர் வள்ளலார் ராமேஸ்வரம் தலைமன்னார் கப்பல் போக்குவரத்தை மீண்டும் ஆரம்பிப்பதற்கான ஆய்வுப் பணிகள் இடம்பெற்று வருவதாக குறிப்பிட்டுள்ளார். கடல் வளம் பாதுகாப்பு மற்றும் கடற்றொழில் என்பவற்றுக்கு ஏற்ற வகையில் கடல் போக்குவரத்து வழித்தடம் அமையும். முதற்கட்டமாக நூறு முதல் நூற்றி ஐம்பது பயணிகள் பயணிக்கக்கூடிய வகையிலான கப்பலை சேவையில் ஈடுபடுத்துவதற்கு எதிர்பார்க்கப்படுகிறது. பின்னர் பாம்பின் குந்துகால், அக்னி தீர்த்தம், வில்லூண்டி தீர்த்தம், தனுஷ்கோடி, குருசடை தீவு உள்ளிட்ட சுற்றுலா தலங்களை படகில் பார்வையிடும் வகையில் கப்பல் போக்குவரத்தை முன்னெடுக்க எதிர்பார்க்கப்படுவதாக தமிழக கடல்சார் துறையின் தலைவர் வள்ளலார் தெரிவித்துள்ளார்.
அதிவேகமாக பயணித்து தனியார் பஸ் ஒன்று எதிர் திசையில் வந்து அரசு பஸ்ஸுடன் மோதியதில் தனியார் பஸ்ஸின் பின்பகுதி உடைந்துள்ளதோடு நால்வர் காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வட்டவளை போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியில் வட்டவளை கரோலினா தோட்ட பகுதியில் இன்று காலை ஆறு நாற்பது மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. ஹட்டன் ஈபோச டிப்போவிற்கு சொந்தமான கிணிகத்தேனியிலிருந்து ஹட்டன் நோக்கி சென்ற பஸ்ஸும் ஹட்டனிலிருந்து கண்டி நோக்கி சென்ற தனியார் பஸ்ஸும் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. ஹட்டனிலிருந்து கண்டி நோக்கி அதிவேகமாக சென்ற தனியார் பஸ் அரசு பஸ்ஸை எதிர் திசையில் வந்ததை கண்டு பிரேக் போட்டதில் தனியார் பஸ்ஸின் பின்பகுதி நழுவி ஈபோச பஸ்ஸின் மீது மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. தனியார் பஸ்ஸின் பின்புறம் இரண்டாக பிரிந்துள்ளதாக விசாரணைகளை மேற்கொண்டு வரும் வட்டவளை போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்த நால்வரின் நிலைமை கவலைக்கிடமாக இல்லை எனவும் நிலவும் மோசமான வானிலையுடன் ஹட்டன் கொழும்பு பிரதான வீதி மற்றும் ஏனைய சில வீதிகள் வழுக்கும் தன்மையுடன் இருப்பதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.